ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, வருடத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை, the first Friday of the year, it has got its own importance and value இல்லையா? முதல் வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு நாள், அதில் கூடுதலாக மாதத்தினுடைய முதல் வெள்ளி, வருடத்தினுடைய முதல் வெள்ளி, இயேசுவின் திரு இருதயத்தில் நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுத்து நம்முடைய ஆத்துமாவை தூர்வாரச் செய்து அதன் வழியாக கடவுளுடைய இரக்கத்தை, அளவில்லாத அவருடைய அன்பை நாம் பெற்று அந்த இரக்கத்தை அன்பையும் பிறருக்கு கொடுக்கக்கூடிய யூபிலி ஆண்டினுடைய மனிதர்களாய், மக்களாய், கிறிஸ்துவ குடும்பங்களாக வாழுங்கள் என்ற உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். அன்புக்குரிய இங்கிலாந்து நாடு, இங்கிலாந்து நாட்டில் ஒரு பெரிய பழமையான ஒரு கோவில். அந்த கோவிலினுடைய கோபுரத்தின் உச்சியில் செம்மறி ஆடினுடைய உருவம் தாங்கிய அந்த ஒரு அற்புதமான செம்மறி ஆட்டின் உருவமானது பொறிக்கப்பட்டிருந்தது. அப்பொழுது அந்த கோவிலுக்கு வரக்கூடிய திருப்பயணிகள் இவ்வாறு பேசிக்கொள்வார்கள். வழக்கமாக கோபுரத்தின் உச்சியில் திருச்சிலுவை தான் இருக்கும். ஆனால் இது வித்தியாசமாக செம்மறி ஆட்டினுடைய உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கிறது, ஏன், எதற்காக என்று அவர்களுக்குள்ளாக பேசிக்கொள்வார்கள். அப்பொழுது அங்கிருந்த பூர்வ குடிகள் அவர்கள் இந்த திருப்பயணிகளுக்கு இந்த பதிலை சொல்கிறார்கள். ஏன் அங்கே கோபுரத்தின் உச்சியில் செம்மறி ஆட்டின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த கோவில் கட்டப்பட்டு கொண்டு இருந்த பொழுது அதனுடைய கட்டுமான பணியாளர் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் கோபுரத்தின் உச்சியில் பல அடி உயரம் மேலே இருந்து வேலை செய்து கொண்டிருந்த பொழுது அவருடைய கை பிசகியதால் தெரியாதனமாக அங்கிருந்து பெருக்கூச்சலோடு கீழே விழுந்தார். எல்லாரும் நினைத்தார்கள், நிச்சயமாக அவ்வளோ பெரிய உயரத்தில் விழுந்த மனிதர் இறந்துதான் போவார் என்று அப்படிதான் நினைத்தார்கள். ஆனால் என்ன நடந்தது என்றால், அவர் விழுந்த இடமானது ஒரு செம்மறி ஆடு. அந்த செம்மறி ஆட்டின் மேலே போய் அவர் விழுகிறார். என்ன நடந்தது? செம்மறி ஆடு செத்து போனது. செம்மறி ஆடு தன் உயிர் கொடுத்து அந்த மனிதரை காப்பாற்றியது. ஆகவே அந்த செம்மறி ஆட்டுக்கு ஒரு நன்றி நினைவாக தான் அங்கே உச்சியில் ஒரு உருவமானது படைக்கப்பட்டது, அல்லது பொறிக்கப்பட்டிருந்தது. ஏன் நம்ம கிறிஸ்மஸ் காலத்தில் கூட இங்கே ஒரு பெருசாக ஒரு இந்த கட்டுமான பணி, இந்த இந்த ப்ரொஜெக்டர் மாட்டுவதற்காக இங்கே ஒரு பெரிய இது ஏறக்குறைய இருபத்தி நான்கு அடி உயரம் நாம் வைத்திருந்தோம். அப்போ இங்கே ஒருத்தர் வேலை செஞ்சிட்டு இருந்தார். அவர் திடீர்னு தெரியாதனமாக இந்த இடத்துல விழுந்தார். இதே இடத்துல தான் ஒரு ஏறக்குறைய ஒரு மூன்று வாரத்திற்கு முன்பாக. எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் இங்கே ஆண்டவருடைய பலிப்பீடம், இந்த பலிப்பீடத்திற்கு முன்பாக கடவுளுடைய பிரசனம் ஆகையால எந்த அடியும் படாமல் அவர் உயிர் தப்பினார். இது நடந்தது போன ஒரு மூன்று வாரத்திற்கு முன்பாக தான். இதெல்லாம் நாம் எப்படி பார்க்கலாம் என்றால், அதாவது எப்படி அந்த செம்மறி ஆடு தன் உயிரை கொடுத்து காப்பாற்றியது, அதுபோல தான் கடவுள் அவர் தன் உயிரை கொடுத்து நமக்கு மீட்பையெல்லாம் அளிக்கிறார். அதனால தான் திருமுழுக்கு யோவான் ரொம்ப அழகாக சொல்வார், இதோ கடவுளின் செம்மறியின் ஆட்டுக்குட்டி. ரொம்ப அழகான வார்த்தையிலே கடவுளின் ஆட்டுக்குட்டி, உலகமெல்லாம் உலக பாவங்களெல்லாம் போக்குபவர். இந்த ஆட்டுக்குட்டி என்ற வார்த்தைக்கு பைபிளில் நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. தொடக்க நூலில் ஏறக்குறைய அந்த பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா விடுதலை பயண நூலில் ஆட்டுக்குட்டி, அதாவது ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவின் பொழுது இஸ்ராயல் மக்கள் ஆட்டுக்குட்டியை பலியாக்குவதை அங்கே நாம் பார்க்கணும். விடுதலை பயணம் பனிரெண்டாம் அதிகாரம். அதே போல் எசாயா புத்தகம் துன்புறும் ஊழியனை பற்றி இயேசுவை பற்றி சொல்லுகிறது, அடிப்பதற்கு இழுத்து செல்லப்படுகின்ற ஆட்டுக்குட்டி என்று அங்கேயும் சொல்லப்படுகிறது. பிறகு ஒவ்வொரு ஆண்டும் எருசலேம் தேவாலயத்தில் விழா நடத்துகின்ற போது ஆட்டுக்குட்டியை பலியாக்கி தான் கொண்டாடுவார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் நிறைவேற்றப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டிக்கு பலிக்கும் இயேசு ஆட்டுக்குட்டியாக பலியாவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. அதாவது விலங்குகளால் நிறைவு செய்ய முடியாது என்பதற்காக ஆண்டவர் இயேசுவே பலியாகிறார். ஆக அன்றைக்கு புதி புதிதாக ஆடுகளை ஆட்டுக்குட்டிகளை வைத்து பலியாக்கினார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவை ஒரே முறை பலியாக்கினார். அதுதான் இன்றைக்கு கல்வாரி பலியாக நாம் நினைவு கூறுகின்றோம். அதே போல அன்றைக்கு ஆட்டுக்குட்டியானது யூதர்களுக்காக பலியாக்கப்பட்டது, யூதருடைய வழிபாட்டுக்காக. ஆனால் கடவுள் உலகமெல்லாம் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தன்னை பலியாக்கி வாழ்வை கொடுக்கிறார். ஆக அன்புக்குரியவர்கள், ரொம்ப அழகான விஷயம், கடவுள் ஆட்டுக்குட்டியாக திருமுழுக்கு யோவானுடைய அழகான இதோ உலகின் பாவங்களை போக்குபவர் இறைவனின் செம்மறி. இந்த வார்த்தையை தான் திருவிருந்துக்கு முன்பாக நாம் பயன்படுத்துகின்றோம். ஆக இறைவன் நம் எல்லாரையும் பாவங்களெல்லாம் போக்குகின்ற செம்மறியின் ஆடாக இருக்கின்றார். அதனால தான் இந்த நாளுடைய முதல் வாசகம், கடவுளோடு ஒன்றித்திருப்பவர் பாவம் செய்வது கிடையாது. இந்த நாளுடைய முதல் வாசகம், கடவுளோடு ஒன்றித்திருப்பவர் பாவம் செய்வது. ஒருவேளை நாம் பாவங்கள், பலவீனங்கள், குற்றங்கள் செய்கிறோம் என்றால் தெரிந்தோ தெரியாமலோ நாம் கடவுளோடு இல்லை என்ற அர்த்தம். இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தினுடைய அழகான வரிகள், கடவுளோடு ஒன்றித்திருப்போர் பாவம் செய்வது கிடையாது. ஆக அன்புக்குரியவர்களே, கடவுளோடு ஒன்றித்திருப்போம், கரையில்லா வாழ்க்கை வாழ ஒவ்வொரு நாளும் திருப்பலி நமக்கு ஒரு அழைப்பு தான். அழைப்பை ஏற்று ஆண்டவருடைய அருள் ஆசிரியை கேட்போம். வருடத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை நம்முடைய ஆன்மாவை சுத்திகரிப்பு செய்து நம்முடைய குடும்பத்தை திருதி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.